மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கை எழிலோடு அமைந்துள்ளது கடையம். கடையம் வரலாற்று புகழ்பெற்ற ஒரு அற்புதமான ஊர். இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு முக்கியமான ரசிக்கக்கூடிய ஊர். இந்த ஊர் கடையம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு வில்வநாதர் நித்திய கல்யாணி அம்மன் ஆலயம். இந்த ஆலயம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயமாக போற்றப்படுகிறது. தசரத பெருமான் இங்கு வந்து சாப விமோசனம் பெற்றதாக ஒரு வரலாறு உண்டு. அவரது மகன் ஸ்ரீ பகவான் ராமர் இங்கு வந்து கால் பதித்து இங்கு உள்ள நதியில் நீராடியதால் இந்த நதி ராம நதி என்று பெயர் பெற்றதாகவும் ஒரு வரலாற்று புராணங்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அத்தகைய சிறப்பு வாய்ந்த அருள்மிகு வில்வநாதர் நித்திய கல்யாணி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேகம் விரைவில், அதாவது ஏழாம் தேதி நடக்கிறது. வரலாற்றுடன் இன்னொரு சிறப்புமிக்க ஒரு வரலாற்றை இங்கு கூற வேண்டும். இந்த நித்திய கல்யாணி அம்மன் கோவில் பாறையில் அமர்ந்துதான் மகாகவி சுப்பிரமணியார் பாரதியார் காணி நிலம் வேண்டும் பராசக்தி என்ற பாடலை இயற்றினார். அவர் வாழும் வாழ்கின்ற போது வாழ்ந்த பல இடங்களில் முக்கியமான இடம் இந்த நித்திய கல்யாணி கோயில் பாறைதான். இந்த பாறைதான் அவர் புகலிடமாக மாறியது. தசரத காலத்திலும் ராமர் காலத்திலும் மகாகவி சுப்பிரமணியார் பாரதியார் பாடிய இந்த மகா திருத்தலத்தில் வரும் ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. ஆன்மீக நண்பர்கள், தமிழ் நண்பர்கள், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள், புராணத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் அனைவரும் இந்த கோயிலில் தரிசனம் மேற்கொள்ளலாம். பழமையான இந்த கோயிலில் உள்ளே சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கற்கள் சொல்லும் இதன் வரலாற்றை, ஊர் பகுதி சொல்லும் இயற்கை எழில் கொஞ்சம் இந்த அழகை கண்டு ரசித்து ராமநதியை நீங்கள் நீராடிவிட்டு செல்லலாம். அருகில் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோயில் ஆலயமும் ஸ்ரீ பகவான் தோரணமலை முருகன் பெருமானும் இங்கு காட்சியளிப்பது கூடுதல் சிறப்பை உருவாக்கும். பக்தியுடன் வருக, நலமுடன் செல்க. என்றும் எங்களுடன் இணைந்திருங்கள், என்மன உலகத்துடன் கலந்திருங்கள். மகிழ்ச்சி.